ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் போது முருகரை வந்து மனசார நினச்சிட்டு முருகா முருகான்னு நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களோட கவலை வந்து குறையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப கவலையாக இருக்கும் போது ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா சரணம் அப்பா, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் வெற்றிவேல் முருகா போற்றி, இந்த மாதிரி வந்து அவரோட போற்றிக்களை வந்து தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டே வாங்க. உங்கள் மனசில் இருக்க எல்லா கவலையும் குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப லேசாகி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நம்மளோட மைண்ட் வந்து மாறும். நெக்ஸ்ட்டு வந்து இதை மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களால் எழுத முடியலனா, இல்லை உங்களால் வந்து சொல்ல முடியலனா, நீங்கள் எதுவுமே வந்து சொல்லவும் தேவையில்லை, எழுதவும் தேவையில்லை. முருகரை வந்து மனசார மனசுக்குள்ளேயே எப்போவுமே வந்து முருகரை நீங்கள் நினச்சிட்டே இருங்க. ரொம்ப எழுத முடியலனாலையும் ரொம்ப மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல முடியலனாலையும் முருகான்ற வார்த்தையை மட்டுமே நீங்கள் மனசுக்குள்ளேயோ இல்லை சொல்லிட்டோ வரலாம். முருகா அப்படின்னு கூப்பிட்டாவே முருகர் வந்து நமக்கு இருக்கிற கவலைகளெல்லாம் வந்து கண்டிப்பாக குறைப்பார். தேவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாங்க அசுரர்கள். அசுரர்கள்கிட்ட இருந்து தேவர்களை காப்பாற்றணுன்றதுக்காக தான் சிவபெருமான் வந்து முருகரை வந்து உருவாக்குனாரு. அவரோட பிறப்பே வந்து மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக தான். அதனால நம்ம எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நம்மளை காப்பாற்றுவார். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க வந்து எல்லாருமே வந்து, அதாவது குடும்ப உறுப்பினரும் சரி, நம்ம கூட சுற்றி இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு தீங்கு நினைக்கிறவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? அசுரர்கள் மாதிரி. அசுரர்கள் குணம் கண்டிப்பாக மனிதர்கள்கிட்ட பாதி பேர்கிட்ட இருக்கும். பாதி பேர் தான் வந்து தேவர்கள் மாதிரி நல்லவங்களாக இருப்பாங்க. அந்த நல்லவங்களை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து சிவபெருமான் முருகப்பெருமானை உருவாக்குனாரு. அதனால் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு துன்பமோ இல்லை யார் மூலியமாவது நமக்கு கஷ்டம் ஏற்பட்டால் மனசார முருகரை கூப்பிடணும். கூப்பிட்டு எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, கண்ணீர் மட்டுமே வருது முருகா, நீ வந்து என்னை காப்பாற்றுனா அவங்கக்கிட்ட இருந்து முருகர் உங்களை காப்பாற்றுவார். முருகரோட குணமே வந்து எல்லாரையும் காப்பாற்றுறது தான் அவரோட குணமே. சூரபத்மன் கொடூரமான அரக்கனாக இருந்தாலும் அவர் வந்து சூரபத்மனை அழிக்கலை. அழிக்காததுக்கு பதிலாக வந்து, அதாவது முருகர் வந்து சூரபத்மனை வந்து வதம் செய்யலை. அதுக்கு பதில் வந்து சூரபத்மனை மயிலாக மாற்றி அவனை நல்லவனாக மாற்றி, சூரபத்மனை நல்லவனாக மாற்றி தன் கூடயே வாகனமாக வச்சுக்கிட்டவர் தான் நம்ம முருகப்பெருமான். எதிரிகள் கிட்டேயே வந்து பாசம் காமிக்கிறவர் தான் நம்ம முருகப்பெருமான். அவ்வளோ இலகன மனசு முருகப்பெருமானை நம்ம வாழ்நாள் முழுவதும் அவரோட பெயரை உச்சரிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம உடல்ல இருந்து நம்ம உயிர் போகிற வரைக்கும் முருகர் நம்ம கூட வழித்துணையாக வருவார். நம்மளோட வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பத்தையும் எடுத்துட்டு நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு.
தினசரி காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் நீங்கள் முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அந்த துன்பம் உங்களை விட்டு கண்டிப்பாக போகும். முருகப்பெருமான் உங்களுக்கு இன்பத்தை தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் அவரை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி அவரோட பேரை வந்து உச்சரிச்சுட்டே இருக்கணும். அவரோட நாமங்களெல்லாம் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரணும். அவரை நினச்சி தினைக்கும் நீங்கள் வந்து சாமி கும்பிடும் போது வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து வேல்மாறல் படிக்கணும். எல்லா போற்றிகளும் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரணும். அப்புறம் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எழுதணும் நோட் பென் எடுத்து. இந்த மாதிரி நீங்கள் சதா முருகரை வந்து நினச்சிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு அருள் செய்வார். எப்போவுமே உங்கள் கூட வழித்துணையாக வருவார். நீங்கள் முருகான்னு கூப்பிட்டாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து உங்களை காப்பாற்றுவார். எல்லா வேண்டுதலும் ஒரு நியாயமான வேண்டுதலாக இருக்கணும். அந்த நியாயமான வேண்டுதலை கண்டிப்பாக கடவுள் வந்து நிறைவேற்றி வைப்பார். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு வந்து நீங்கள் காலையில் எழுந்து தலை குளிச்சுட்டு முருகர் படத்துக்கு முன்னாடி நின்று முருகரை மனசார நினச்சிட்டு 108 முறை ஓம் முருகா போற்றின்னு சொல்லி சொல்லுங்கள். விளக்கேற்றி வச்சுட்டு பூலாம் வச்சுட்டு முருகருக்கு உங்களால் முடிஞ்ச பாலோ பழமோ இல்லை உங்களால் என்ன முடியுதோ அதை சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியாதவங்க எப்போவுமே முருகரை வந்து முருகா, எந்த கஷ்டம் வந்தாலும் முருகா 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 நீங்கள் கூப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கஷ்டத்தை வந்து முருகர் வந்து சரி செய்வார். நான் இப்படி தான் முருகரை வந்து வேண்டுவேன். எனக்கு வந்து எவ்வளோ துன்பம் இருந்தாலும் என் முருகர் வந்து சரி பண்ணியிருக்காரு. அதனால தான் நான் சொல்கிறேன், முருகரை வந்து கூப்பிடுங்க. கண்டிப்பாக முருகர் வந்து எல்லாரையும் காப்பாற்றுவார், எல்லாருக்குமே அருள் புரிவார். இதெல்லாம் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வந்து நம்மளோட முருகர் வந்து உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய துன்பம் வாழ்க்கையில் இருந்தாலும் அது எல்லாமே வந்து முருகப்பெருமான் சரி செய்வார். என்ன நினச்சி வேண்டுறீங்களோ, என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் அது எல்லாமே சரி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை ரொம்ப அழகாக மாற்றுவார் முருகர். உங்களுக்கு தேவையான செல்வத்தை வந்து முருகர் கொடுப்பார். உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணாலும் அது நியாயமான வேண்டுதலாக இருந்தால் கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இது சத்தியமான உண்மை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பவுமே முருகா முருகான் முருகரை கூப்பிட்டுட்டே இருங்க.
முருகரை நினச்சி வேண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து முருகர் வந்து உங்களுக்கு அருள் செய்வார். நீங்கள் எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் முருகரை வந்து வாப்பா முருகா, வாப்பா முருகா, முருகா நீங்கள் வாங்க முருகா, எங்கள் வீட்டுக்கு வாங்க முருகா, எங்களை வந்து காப்பாற்றுங்க முருகா, எங்களோட உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சுருங்க முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக முருகர் வந்து நமக்கு எல்லா வகையிலும் நமக்கு வந்து வழி துணையாக வருவார். நமக்கு நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். முருகரை நீங்கள் நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. முருகரை கெட்டியமாக பிடிச்சிட்டு அவரோட கையை விடாமல் அவரை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து எப்போவுமே பிரகாசமாக நம்ம முருகருக்கு ஏற்றுற விளக்கில் இருக்க ஒளி மாதிரி நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவரோட நாமங்களை தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. நான் இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே நீங்கள் பயன்படுத்தணும். நான் சொன்ன மந்திரமும் நான் சொன்ன எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வாழ்க்கையில் எல்லா துன்பத்தையும் முருகர் சரி செஞ்சதுக்கப்புறம் முருகருக்கு ஒரு நன்றி சொல்லி அவரை மனசார நினச்சிட்டு தொடர்ந்து அவரை நீங்கள் நினச்சிட்டே வாங்க. உங்களோட பயணிப்பார் முருகர். நம்மளோட உடல்லேருந்து நம்ம உயிர் போகிற வரைக்கும் முருகர் நம்ம கூடவே இருப்பார். எப்பவுமே நமக்கு முருகர் துணையாக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. வாழ்க நலமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends. Thanks for வாட்சிங். Take care. Bye.